சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் டீன்ஸ். பார்த்திபன், யோகிபாபு மற்றும் ஒரு பதினாலு சிறுவர்கள் நடிப்பில் டி இமான் அவர்களோட இசையில் வெளிவந்திருக்கும் படம் டீன்ஸ். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பதினாலு பணக்கார வீட்டு சிறு சிறுவர்கள் ஒரு பதினாலு பேர் சேர்ந்த ஒரு கேங்கு கான்வென்ட்டில் படிக்கிறாங்க. அவங்க அந்த கேங்கில் ஒரு பொண்ணு வந்து எங்கள் கிராமத்தில் எங்கள் பாட்டி வீடு இருக்குது, அங்கே ஒரு கிணறு இருக்குது, கிணத்துல பேய் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதை கேட்டால் அந்த சிறுவர்கள் கேங் வந்து அங்கே போகணும் அப்படின்னு ஆர்வமாகறாங்க. அதனால் ஒரு நாள் போகணும்னு பிளான் பண்ணி பள்ளிக்கூடம் ஸ்கூலில் இருக்கும்போதே ஸ்கூலை கட் அடிச்சுட்டு அந்த பதினாலு பேர் எஸ்கேப் ஆகி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகும்போது பஸ் ஏறி போகிறாங்க, ஆட்டோவில் போகிறாங்க. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே நடந்து தான் போகணுன்ற ஒரு சூழல் ஏற்படுது. அதனால் குறுக்கு பாதையில் இறங்கி போகிறாங்க. போனால் ஒரு காடு பகுதியை தாண்டி பார்த்தா ஒரு வெட்ட வெளியான ஒரு காட்டு பகுதி. அது வழி தான் கடந்து போகணுன்னு சூழல் ஏற்படும். அந்த வழியில் வெட்ட வெளியில் கடந்து போகிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தா அந்த சிறுவர்களில் ஒவ்வொருத்தராக திடீர் திடீர்னு காணாமல் போகிறாங்க. ஏன் காணாமல் போகிறாங்க, எதுக்கு காணாமல் போகிறாங்க அப்படின்றதுக்கான விடை தான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, இயக்குனர் பார்த்திபன் அவர்கள் ஒரு பதினாலு சிறுவர்களை வச்சு ஒரு அழகான சுவாரஸ்யமான த்ரில்லிங்கான ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு. அதுக்கு இயக்குனர் அவர்களுக்கு சிறந்த பாராட்டுகள். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு த்ரில்லிங்கான படம் அப்படின்னாலே ஒரு இருள் சூழ்ந்த பகுதி, ஒரு வீடு, ஒரு குறுகலான இடம், அதுக்குள்ளே தான் பயமுறுத்துகிற மாதிரி த்ரில்லிங்கான ஒரு க படமாக கதையாக உருவாக்க முடியும் அப்படின்ற விதிமுறையை உடைக்கிற மாதிரி ஒரு பகலான நேரத்தில் வெட்ட வெளியான இடத்துல ஒரு த்ரில்லிங்கான படத்தை கொடுக்க முடியும் அப்படின்றத இயக்குனர் பார்த்திபன் அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. அதுக்கும் இயக்குனர் அவர்களுக்கு சிறந்த பாராட்டுக்கள். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து இயக்குனர் பார்த்திபன் அவர்கள் வந்து படத்தில் செகண்ட் ஹாஃபில் தான் வருவார். ஒரு விஞ்ஞானி கதாபாத்திரமாக நடிச்சிருப்பார். அதில் அடுத்து யோகி பாபு அவர்கள் வந்துட்டு அந்த வெட்ட வெளியான இருக்க ஒரு சுடுகாட்டில் மனைவி இழந்த கணவன் அப்படின்ற மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். கொஞ்ச நேரம் தான் வருவார், அங்கங்கே லைட்டாக சிரிக்கவும் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறது வந்து டி இமான் அவர்களோட மியூசிக். அந்த படத்தில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே மிக சிறப்பாக இருக்குது. பின்னணி இசை அதுவும் நல்லாயிருக்கு. கிளைமாக்ஸ் படம் முடிஞ்சு கடைசியாக இருக்கக்கூடிய ப்ரோமோ சாங்கும் கூட ரொம்ப ரசிக்கும்படி நல்லாவே இருக்குது. ஆனால் அந்த படத்துக்கு இப்போ டி இமான் அவரோட மியூசிக் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. சிறுவர்களாக நடித்த எல்லாருமே மிக சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு காதல், சென்டிமெண்ட் எல்லாமே நகைச்சுவை கலந்து அழகாக சுவாரஸ்யமாக எல்லாமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் சிறுவர்களுக்கும் சிறந்த பாராட்டுகள். வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். சிறுவர்களோட அழகாக ஒரு என்ஜாயலான ஒரு த்ரில்லிங்கான ஒரு பேய் படம் கிடையாது, த்ரில்லிங்கான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த ஒரு கதை மாதிரி இயக்குனர் பார்த்திபன் அவர்கள் கொடுத்துருக்காரு. வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள், என்ஜாய் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.